இயக்குனர் விக்னேஷ் கார்த்திகியா கத்லா உருவாகி இருந்த திரைப்படம் தான் ஹாட் ஹாட்ஸ்பாட் இந்த படம் மேட்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெளியாச்சு இப்படம் ரசிகர்களிடம் பெரும் வரவேற்ப பெற்ற நிலையில படத்தோட வெற்றி விழாவினை படக்குழுவினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பாக நன்றி தெரிவித்திருக்காங்க ரசிகர்களுக்கு முதல்ல இந்த படம் வந்து இப்போ இந்த ஸ்டேஜ்ல இருக்கிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் பிரஸ் தான் சோ அதுக்கு நன்றின்றது எனக்கு ரொம்ப நார்மல் வேர்டாகமா விழுந்து நன்றி சொல்லணும் ரொம்ப அப்படின்னா இந்த ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவ்வளோ நெகட்டிவ் நெகட்டிவிட்டிக்கு அப்புறம் நாங்க ஷோ போடும்போது எனக்கு அவ்வளவு பயம் ஏன்னா அவ்வளவு பேர் அவ்வளவு கோவத்தில் வந்தாங்க என்னதான் பண்ணிருக்கான் அப்படின்னு பாப்போம் அப்படின்னு ஒரு ஆங்கிளில் வந்து அந்த ஒரு மூடிலிருந்து டோட்டலா மாறி கிட்டத்தட்ட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து ஷோ பார்த்தா எப்படி இருக்கும் இருக்குமோ அந்த அளவுக்கு கை தட்டி என்ஜாய் பண்ணி சிரிச்சு கடைசியில விக்னேஷ் கார்த்திக் சினிமான்னு பேர் வரும்போது பிரஷோல ஹோல் தேட்டரே கை தட்டுறதெல்லாம் எனக்கு மிகப்பெரிய கனது ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அதுல எனக்கு என்ன தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு ஒரு படம் பிடிச்சது கண்டிப்பா இது வந்து நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா எந்த கோவம் இருந்தாலும் இல்ல என்ன இருந்தாலும் எதை பத்தியுமே யோசிக்காம அதுக்கு என்ன பண்ணுமோ நீங்க பண்ணு பண்ணு பண்ணுவேன் அப்படின்றத சூப்பரா ப்ரூவ் பண்ணி ப்ரூவ் ப்ரூவ் பண்ணிருக்கீங்க அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சோ மச் அண்ட் இதெல்லாம் தாண்டி எனக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆதங்கம் என்ன அப்படின்னா இப்போ ஃபர்ஸ்ட் மூணு நாள் வந்து நம்ம படம் கொஞ்சம் பிக்கப் ஆகிறதுக்கு டைம் ஆச்சு அதுக்கப்புறம் வீக் டேல நல்ல டாக் இருந்தது அண்ட் இப்போ அந்த தேர்ஸ்டேலேருந்து சூப்பராக ஆரம்பிச்சிருச்சு வீக் டேஸ் எல்லாமே சாட்டர்டேலாம் ஃப்ரைடேவே ஃபுல்லு சண்டேலாம் இன்னிக்கே ஃபுல்லு ஆல்மோஸ்ட் சூப்பராக போயிட்டு இருக்கு ஆனால் என்ன அப்படின்னா தேட்டர்ல வந்து ஷோஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு இப்போ நிறைய தேட்டர்ஸ்ல ஒரு ஷோ நைட் ஷோ மதியான ஷோ இந்த மாதிரி தான் இருக்கு எல்லா ஷோவுமே ஃபுல்லு ஆனால் மக்கள் பார்க்கறதுக்கு ஷோஸ் இல்லை ஸோ நான் தேட்டர் ஓனர்ஸ் கிட்டையும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்கிட்டையும் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் இந்த மாதிரி சின்ன படங்கள் நீங்கள் வேர்ட் ஆஃப் மவுத்தில் செகண்ட் வீக் சஸ்டெயினாக நிற்கும் போது நீங்கள் சப்போர்ட் பண்ணா மட்டும் தான் நீங்கள் ஷோஸ் கொடுத்தா மட்டும் தான் மக்கள் தேட்டருக்கு வந்து பார்க்க முடியும் ஏன்னா இப்போ இந்த வீக்கெண்ட் எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் அடுத்த வீக் டேஸ்ல ஃபுல்லானால் தான் அடுத்த வீக்கெண்ட் அவங்க தேட்டர்ஸ் குடுக்குறாங்க ஆனா ஜென்ரலாக வீக் டேஸ்ல மக்கள் பெரிய பெரிய ஸ்டார் படங்களுக்கே அவ்வளோவா தேட்டருக்கு வர்றது கிடையாது எந்த படமாக இருந்தாலும் வீக்கெண்ட்ல பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் இருக்காங்க ஸோ வீக் டேஸ் நீங்க ஷோஸ் கொடுக்கல அப்படின்னா அடுத்த வீக்கெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகாது ஸோ சின்ன படங்கள் சஸ்டெயின் ஆகணும் அப்படின்னா தேட்டர் ஓனர்ஸும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் படம் வந்து சஸ்டெயின் ஆகும் ரீச் ஆகும் அதுவும் ஓடாத தேட்டர்ல நீங்கள் ஷோஸ் கொடுக்க வேணாம் எந்த தேட்டர்ல ஹவுஸ்ஃபுல்லாக படம் ஓடுதோ அந்த தேட்டர்ஸ்ல ஷோ இன்க்ரீஸ் பண்ணுன்னு தான் கேட்கறேன் எங்கள் டீம் சார்பில் எல்லாரும் எல்லாருமே கேட்டுக்கிறோம் ஸோ தயவு செய்து சின்ன படங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் மற்றபடி இந்த படத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா அதுதான் எல்லாருமே எல்லா படத்துலயும் எல்லாரும் எந்த அளவுக்கு முழு ஈடுபாடாவது ஒர்க் பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் இந்த படத்துலயும் ஒர்க் ஸோ எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி அண்ட் அப்பா என்னோட அப்பா வந்து திட்டமிரு ரிலீஸ்க்கு முன்னாடி என்ன விட்டு போயிட்டார் சோ அவர் இங்க இல்லைன்றது நேச்சுரலி ஒரு ஒரு வருத்தம் தான் அவர் தான் சந்தோஷப்பட்டுவார் மற்றபடி அம்மாக்கு ரொம்ப நன்றி என் ஃபேமிலி என் ஒய்ஃப் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி குறிஞ்சி சார் அவர் தான் என்ன நான் இருக்கும் ஆகும்போது என்னை நம்பி ஒரு ஷார்ட் பிலம் ப்ரொடியூஸ் பண்ணாரு டூ தௌசண்ட் டுவெல்ல எல்லா படத்துலையும் என்னோட ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் கார்டு வந்து திட்டமிருல இருந்து எல்லா படத்துலயும் என் ஃபர்ஸ்ட் தேங்க்ஸ் கார்டு வந்து தேங்க்ஸ் டு குறைஞ்சி சார் அப்படின்னு இருக்கும் டூ தௌசண்ட் டுவெல்ல என்ன நம்பி ஷார்ட் ஃபிலிம் பண்ணவர் இதுக்கப்புறம் லைஃப்ல ஃபுல்லாக எல்லா படத்துலையும் அவருக்கு தான் ஃபஸ்ட் தேங்க்ஸ் கார்டு இருக்கும் ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன் ஸோ இந்த ஹாட்ஸ்பாட் டூ மேட்ரு நான் எதிர்பார்க்கவே இல்லை தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ஸோ தெரியல அப்படின்னா அடுத்த வருஷம் ப்ரெஸ் மீட்டில் ஹாட்ஸ்பாட் டூவோட ட்ரெய்லர் லான்ஸில் மறுபடியும் ப்ரெஸ் மீட் பண்ணலாம் தேங்க்யூ இதுக்கப்புறமும் இந்த படம் இன்னும் ரீச் ஆகி மக்களுக்கு பெரிய அளவில் போய் சேரணும் அப்படின்னா அது மக்கள் கையில இருக்குன்னு தான் ஜென்ரலா எல்லாரும் சொல்லுவாங்க பட் இப்போ மக்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இதுக்கப்புறம் பாக்கிறதுக்கு தேட்டர்ஸ் இருக்கணும் தயவு செய்து இதுக்கப்புறம் இந்த படம் எந்த அளவுக்கு ரீச் ஆக போகுது அப்படின்றது தேட்டர் கையிலயும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கையிலையும் மட்டும் இருக்கு என்ன பண்ணுமோ அதை பண்ணிட்டாங்க மக்களும் பாக்க ஆரம்பிச்சிட்டாங்க என்ன பண்ணணும் அதை பண்ணுங்க தேங்க்யூ சோ மச்